யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதாக பகிரங்கமாக கேள்வி கூறப்பட்டுள்ளது. கடைகளை கட்ட ஆரம்பிக்கும் போது 2000ஆம் ஆண்டு யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என கடைகள் வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என கோரியுமே இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனை அடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இதனால் நுழைவாயிலில் அமர்ந்தவாறு அவர்கள் தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இத்தருணத்தில் நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உழவு இயந்திரத்தால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோத முயற்சித்ததோடு அதை வீடியோ எடுத்த ஊடகவியலாளரையும் கடுமையாக அச்சுறுத்தினார். இதனால் அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதேவேளை குறித்த கேள்விக்கோரலை 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்த நிலையில் நிலைமை சுமூகமானது.
நாங்கள் உள்ளுக்க போயில தானே அவையிட்ட வளாகத்துக்கு நாங்கள் போயில வெளியில நின்று நாங்கள் அமைதியா போராடுறோம்.
මෙහෙම බලපෑම් කරලා මේ හිර කරන්න බෑ. අයිති බලපෑමක් කරන්න බෑ එහෙමනම්. එහෙනම් අපි නීති ක්‍රියාත්මක කරනවා.
நீங்கள் வந்து கேட்டை போட்டு சட்டம் வந்து
හරිද?
இப்ப இதுவரைக்கும் யாரும் வந்து கூப்பிடல தானே, எங்களை பிரச்சனை தீர்த்து வைக்கிறோம் வாங்க கதைப்போம்னு கூப்பிடல தானே.
அவன் வந்து எங்களை பிரச்சனை கதைப்ப வந்து அவன் கூப்பிடல தானே.
கேட்டை திறந்து போட்டு
මේ අපේ ඔයගොල්ලෝගේ ප්‍රශ්නයක් නෑනේ.
இல்ல, அவன் கூப்பிட அவன் சொல்லினா என்னன்னு சொன்னா
நீங்க பொறுப்படுத்து அவரை வர சொல்லி அங்க நாங்க ஆளுநர் தான் காய்ச்சிட்டோம்.
கதைக்கிறீங்கன்னா சொல்லுங்க.
எங்களை பிரச்சனை தீர்க்க வேண்டாம் ஒப்புதல் தரட்டு நாங்கள் விலகுறோம்.
ඔව්.
ஆளுநர் காய்க்க சொன்னாரு.
එයාට එන්න කියලා කතා කරන්න වෙනවා.
ஆளுநர் சொல்லி கேட்க சொன்னவர்
කවුද ඉන්නේ දැන් බාරව ඉන්නේ දැන්?
உள்ளுக்கு யார் நிற்கிறது?
செக்ரட்டரி.
யார் வந்தா கேட்டு இருப்பீங்களா?
இல்ல இல்ல வந்தா திறக்கல.
அவங்ககிட்ட சொல்லணும்.
அவர் எங்களுக்கு உரிய அதிகாரிகள்.
දැන් ඔබ දැන් ඉස්සෙල්ලා අරින්න හැම කතා කරන්න ඉස්සෙල්ලා.
ஆனா இது வந்து வழக்கு வந்து கேட்டு அந்த அமைப்பு கூட்டினாங்க தான் பாருங்க.
අරින්න.
அதான் சொல்ல வேண்டியது. எல்லாருக்கும் இல்ல.
කතා කරන්න.
கேட்டு யார் கூட்டினா அவர் தான் கேட்டு
කවුද බාරේ ඉන්නේ? ඈ මේක අරින්න ඉස්සෙල්ලා.
திறப்பு இல்லையா? யார் டைம் திறப்பில் தானே கடமை சத்ருனா
අරින්න
இல்ல இல்ல இல்ல
අරින්න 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 අපි කතා කරන්න. ඉස්සෙල්ලා
බ්ලොක් කරන්න බෑ කියන්න මේක. ඕගොල්ලෝ අයින් වෙන්න.
නෑ නෑ අරින්න ගේට්ටුව. නැත්තම් අපි කඩනවා.
ஏன் தள்ளுறீங்க?
අරින්න අතේ.
நாங்கள் உள்ளுக்காம் போயிடலாம். வெளியில நின்று அமைதியா போராடுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
නෑ නෑ.
திறப்பு இல்லையா?
திறப்பில தானே நான் உடாத்தி
ඒ ඇතුලේ තියෙන්නේ ඇතුලේ.
இல்ல, வேலைக்கு போறோன்னு தானே. இப்ப நாங்க வேலைக்கு அவைய போவிட்டால் எங்கட பிரச்சனை தீராது.
තම්බි. කවුද වැහුවේ මේක?
யாரும் தெரியாது.
அதுவும் கூட பிரச்சனை.
நாங்க இதுல நிப்போம். உடைச்சாலும் நாங்க இதுல நிப்போம்.
අහනවා මේ කවුද දැන් බාරේ ඉන්නේ කවුද මේ ඇතුලේ කවුද බාරේ ඉන්නේ? දැන් ඉන්නේ කවුද මේ කතා කරන්න ඕනේ කවුද?
கலாச்சாச்சு கலாச்சா அவர் பெரிய அவரை காய்ச்சாச்சு அவரை
அவர் கதைச்சு பிரயோசனம் இல்ல.
ඒ කවුරුත් නෑ.
காய்ச்சாச்சு எல்லாம் காய்ச்சா.
මේ කඩන්න ඉස්සෙල්ලා.
අරින්න මේක.
எங்களுக்கு இந்த டெண்டர் நிப்பாட்டி முறையான விதத்துல டெண்டர் ஆட்சி கொடுங்க.
இல்ல நான் நேற்று இல்ல நான் நேற்று போய் ஆளோட මේ නිකන් මොනවා අනවශ්‍ය ප්‍රශ්න දාන්න එපා. මේ යතුරු දෙනවා යතුරු දෙන්න.
பிரச்சனை கதைப்போம் ஐயா, பிரச்சனை கதைப்போம்.
දෙන්න දෙන්න ප්‍රශ්න. අපි හැමදාම ඔයගොල්ලොත් එක්ක ඉන්නේ. මේ වගේ ප්‍රශ්න ඇති කරන්න එපා.
මෙතන ඉන්න
මේ කතා කරලා විසඳ ගන්න පුළුවන් නේ.
எங்கள்கிட்ட இல்லை
දෙන්න යතුරු දෙන්නකෝ අඩාන ඉස්සරි. මල්ලි දෙන්නකෝ.
යතුරු இல்ல எங்கள்ட்ட கிடந்தாடுங்க.
சரி உடைப்பேன் பிரச்சனை திறப்ப உள்ளுக்கு போனீங்க
ඔව්.
ஐயா வந்தாங்க பூட்டிருக்காங்க பிரச்சனை.
එකේ යතුරක් තියෙනවා එකේ. මේ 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 කඩන්න මේ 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 ඉප්ප නෙවෙයි මේ මේ දංගල් කඩන්න පුළුවන්. දංගල් කඩන්න පුළුවන්.
நாங்கள் அவையெல்லாம் கை வைக்கவும் தேவையில்லை, அவையில் எங்கள்ட்ட கை வைக்கவும் இல்லை.
தம்பி உடைங்க இது இருக்கா சட்டவிரோதமான
දංගල් දංගල්.
நாங்கள் போராட எங்களுக்கு உரிமை இருக்கு.
දංගල්ට ගහපන්.
சட்டவிரோதமா அதே பூட்டை இல்லாது.
දංගල් කඩේ නැද්ද? ඒ දංගල් ගහපන් හරිද?
அட கம்பியை கொண்ட கம்பியை வச்சுட்டு தண்ணி உடையுங்க.
ඒ යතුරු මෙයාලා ළඟ නැද්ද?
යතුරු நேலு.
මේගොල්ලෝ තියලා දෙන්නේ නෑ මේගොල්ලෝ. මේ මල්ලි අය තියයි. යතුරු දෙන්නකෝ.
இல்ல
ஆனா ஆனா ஒன்று சொல்றேன், பூட்டினாளுக்கு எதிராக கட்டாயம் சட்டம் எடுக்கப்படுமே.
පොඩි උන් වගේ මොන්ටිසෝරි කට්ටියනේ ඔයගොල්ලෝ. මොකද්ද මම මේ බලා ඉන්නේ?
கை கடி கை கடி.
ආ දැන් කවුද එන්නේ මෙහාට ඉස්සෙල්ලා කියන්න. එන්න.
நாங்கள் வாங்க போயில்லை, அப்படி போயிலாம் வேற சும்மா என்ன ஒரு ஆள் தனிப்பட்ட பிரச்சனையா போய் கதைக்கு.
නෑ මේක දැන් කතා කරන්න ඉන්නේ කවුද? මේක ඉන්නේ කවුද කතා කරන්නේ?
கூட்டிட்டு போயிடலாம். அது
இல்ல இல்ல இல்ல, அவையலோட அவரை விரைச்சது
என்ன
කවුද ඉන්නේ? නම මොකද්ද?
ஆறு போகணும் கூட ஆறு தேவை.
இங்க யார் பொறுப்பு? இந்த இதுக்கு யார் பொறுப்பு?
சார் அவரோட கழிச்சாச்சு சார். ஏழாவது கட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம் செய்தார்.
காண்டி இருங்க.
මේක හරියන්නේ නෑ. මේ ඇනස්ලි
ஏகவே கிளிமுவந்தத
කවුද මේ ඉන්න வேற ஆட்கள் போக வேணும் உள்ளுக்கு அவுட் சைட் போக வேணும்.
நாங்கள் இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
කදිකරාලුම් මේ මෙයාලට කියන්න කො දෙමළ දන්නේ කවුද ඉන්නේ? සුදා ඉන්න මේ මෙයාලට කියන්න උද්ඝෝෂණය කරන්න පුළුවන් කියන්නේ මෙහෙම බලපෑම් කරන්න බෑ කියන්න. හරිද?
இல்ல, நாங்கள் வெளியில உள்ளுக்க வரையில வெளியில இருந்தா ஆர்ப்பாட்டம் செய்யறோம்.
මේක බ්ලොක් කරන්න බෑ. ඒ මෙතන බ්ලොක් කරන්න බෑ කියන්න.
அப்படி அப்படி சொல்லிடலாது.
ඈ
எங்களுக்கு ஜனா ரீதியா எங்களுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் போராடுறது, நாங்கள்
ආ එහෙනම් උදව් කරා රයංග.
කෝ මේ
உங்களோட கடமை கிடையாது இல்லாம நாங்க போராடுவோம்.
එහෙම හරි ඔයාලා ඉන්නකො බ්ලොක් කරන්න වීඩියෝ කරන්න මචං කොහොමද? හරි. එහෙම මේ හුරතල්
ඉප ඉංජ කලෙප්පම් මුදල අරෝඩ කලෙප්පම් என்ன நடக்குன்னு பாப்போம்.
என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய ஆனா அவர் இல்ல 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 எல்லாம் அவரோட கதைக்க வேலை இல்லையே.
கலாச்சாரம் இங்க வந்து கலாச்சாரம் இங்க கலாய்க்காம மாட்டோம்.
அவர் சொல்லிட்டு தானே போறாரு.
ஆக்களை விட்டு கலாய்ச்சி பண்ணாங்க.
நான் சரியான முறையில செய்தேன்.
அவர் அதுக்கு சொல்றா சரியான முறை தான் செய்யணும். அப்ப நாங்க என்ன
සාකච්ඡා කරන්න.
வழியில வர்த்தகர் வந்து போராடுறாங்க.
ஏசி ரூம் விட்டு வரையலானா நாங்கள்
நீங்க வர மாட்டார்.
அவருக்கு சொல்லிவிட்டார்
நாங்கள் இப்ப நாளை அனுப்பினாங்க.
அவர் நாங்கள் இப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து நீங்கள் எல்லாருக்கும் முன்னால வந்து ஒரு முடிவை சொல்லுங்க.
ஆளுநர்கிட்ட போயிட்டு போனாங்க.
நாங்கள் எல்லாம் போனாங்க.
வரையில தானே.
வரும் வரைக்கும் நாங்க இங்கே இருக்கிறோம். வரும் வரைக்கும் நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம்.
ஒரு சத்தம்
ஆளுநர்
வரும் வரைக்கும்.
சொல்லுங்க.
එතකොට ඉල්ලීමට මේ එහෙන් එනකන් නියෝගය එනකන් මෙතන ඉන්නවලු. අපි දන්නේ නැහැ ඒක කැන්සල් කරලා මොකද්ද කියලා දන්නේ නැහැ. මේගොල්ලෝ කැමැත්තනේ අපි
කැන්සල් කරලා නෑ කැමති නෑනේ.
එයා කැමති නෑ කියන්නේ. දැන් මෙහෙ මෙයාට දැන් ටෙන්ඩර් දාපු එක කැන්සල් කරන්න මෙයාට බලතල නෑ නෑ. ඉතින් මෙයා නෙවෙයි එහෙන් එන්න බෑ නේද? මේක දැන් මේ
பண்ணலாம் சார். அதுக்கான
நாளைக்கு இவருக்கு அவங்க வழக்கு போட்டாங்க.
இவர் இல்ல, இவர் தான் இப்ப முரண்டு பிடிச்சு நிக்கிறார் அங்க.
ඉතින් ඒක තමයි ඉතින් ආයතන මට්ටමින් බෙදානියා ඉන්න ආයතන ගැන කතා කරන්න එපා. ඕගොල්ලෝ ගේට්ටු වහගෙන හරියන්නේ නෑ නේ.
ஐயா, அவங்க சொல்ற விளங்கல, தெளிவா சொல்றாங்க கிளங்கோ. 4ஆம் தேதி போட டெண்டர். நீங்க திடீர்னு இன்றைக்கு வந்து இவ்வளவு
இல்ல இல்ல, நாங்கள் ஒரு மாசமாவே வந்து பேசிட்டு நாங்கள் வந்து நாங்கள் எல்லாரும்
இவர் பொய் சொல்றார்.
இருக்குது. பழைய கடைக்கு
அவரே சொல்லிட்டு போறாரு.
ரெண்டு பேரும் ஆனா இது கொமனான பிரச்சனை. ரெண்டு பேர் கதைக்கிறாங்க இல்ல, எல்லாருமே
ரெண்டு பேர் கதைச்சு கதைச்சு
இல்ல சொல்றேன். அப்ப நாங்களும் அதுக்கு
74ஆம் ஆண்டு கடை வச்சிருக்கோம் அண்ணன்.
அதுக்கு நாங்க ஒண்ணும் உங்களோட கண்டுபிடிக்கலாம்.
இங்க வந்து நாங்கள் ஐயா சத்தம் பண்ணாம கேட்கலாம் ஐயா. என்ன கோரிக்கை முதலாவது இங்க வந்தாங்கன்னா சரியா, இந்த புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிற உண்மையா அது புது கட்டடம் எல்லாம் திருத்தம் செய்யப்பட்ட கட்டடம் என்றதை மட்டும் மறக்கக்கூடாது. சரிதானே? அந்த கடைகள் சின்ன சின்ன கடையாக இருந்தால் திருத்தம் செய்யப்பட்ட கடைகளை டெண்டகோல் பண்ணி இருக்கிறோம். அந்த விஷயத்தில் ஒன்றை தான் நாங்கள் விஷயத்தை சொல்ல வரோம். என்னென்னா இந்த அதாவது தென்மராட்சி பிரதேசத்துக்கு உட்பட்டதாக நாங்கள் நகர சபையை நாங்கள் தாண்டி தென்மராட்சி பிரதேசத்துக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடிய நிரந்தரம் வசிக்கக்கூடிய இந்த கடையை கொடுக்க சொல்லி இந்த விண்ணப்பத்திலே அவருக்கு போட்டிருக்கணும். அதுதான் முதலாவது பிள்ளை. ஒரு ஆள் ஏன் நாங்கள் போயிட்டு
ඕපන් දාලා තියෙනවා සර්, ඕපන් දාලා තියෙනවා මේ.
ஐயாக்கு நீண்ட கால கூத்தாடிப்படை இல்ல, நீங்க இதை இல்ல ஓ
முடிவெடுக்கிற நான் தான் சொல்லி
இப்ப என்னண்டா சார், அவர் என்ன
அதுதான்
அவர் எடுக்கலாம் இல்ல, எடுக்கணும்.
இன்றைக்கு இல்ல, வெனிஸ் போற டைம்ல வந்து
போன டைம் எடுக்கலாம். இப்ப எடுத்தா தான் அதுக்கு முடிவு.
இப்ப சார் சொல்றாரு தானே, சபை எடுத்த முடிவு தான் இதுக்குள்ளே ஓகே, நாங்க சொல்றோம் அந்த சபையை வேற விட்டு அந்த முடிவு எடுங்க திருப்பி.
இல்ல, இப்ப என்ன செய்ய வேண்டாம். இந்த ஐயாக்கு எங்க போறேன்? இந்த ஐயாக்கு இல்ல ஐயா, இந்த முடிவுக்கு ஐயா எங்க போறது?
வேற இப்ப சபை இல்லாத முடிவை நீங்க எடுக்கிறீங்க.
ඉතින් දැන් මේගොල්ලෝ දැනුම් දුන්නා මේකේ උඩට.
நான் இப்ப எம்பியோட காய்ச்சேன். அவர் சொன்னால் நானுமே பொதுமக்களாக இந்த இது வந்து ஐயாண்ட கடை இப்ப புனரமைக்கப்பட்டது ஐயாண்ட கடை. இல்ல நீங்க இப்ப இல்ல இல்ல நீங்க இப்ப நீங்க இது அதை விடுங்க. இப்ப நான் பொதுமக்களா காய்க்கிறேன். இது வந்து ஐயாண்ட கடையை புனரமைக்கப்பட்டது.
දැන් එහෙනම් එහෙන්.
என்ன ஐயா?
இந்த பேர் வந்து ராமு சோதிலிங்கம். நாங்கள் இப்போ சாவகச்சேரி நகரசபைக்கு முன்னால் வந்து ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களோட பழைய வர்த்தகர்கள் என்று சொல்லி எங்களோட அப்பா வந்து 1974ஆம் ஆண்டிலேருந்து சாவச்சேரியிலேருந்து 2 கடைகள் நடத்தி கொண்டு வந்து தன்னுடைய சொந்த பெயரில் 2004ஆம் ஆண்டு நடந்த அந்த வன் செயல் காரணமாக கடைகள் உடைக்கப்பட்டு இடங்கள் எல்லாம் சேதமாக்கப்பட்ட போது நாங்கள் மீள்குடியேற்றம் மாதிரி வரும்போது எங்களை ஒரு சிலருக்கு மட்டும் கடைகள் ஒதுக்கப்பட்டது. மீதி ஆட்களுக்கு ஒரு வருட காலத்தில் எங்களுக்கு கடைகள் ஒதுக்கி தரப்படுவதாக நகரசபையால் எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆகவே நாங்கள் இந்த ஒரு வருடம், இது 2004ஆம் ஆண்டு சொன்னேன், இன்றைக்கு 2024, இன்றைக்கு 20 வருஷமாக போச்சு, எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு இல்லை. தற்போதைய இதில் வந்து எங்களுக்கு இங்கே புதுசாக எங்களோட இடத்துல நாங்கள் பழைய இடத்துல இருந்த எங்களோட கடை இருந்த இடத்துல இப்போ பில்டிங்களை கட்டி போட்டு அந்த பில்டிங்கை வந்து இவைகள் வந்து ஓப்பன் டெண்டரில் விடுறதுக்கு நிற்கிறேன். அப்போ நாங்கள் இவ்வளோ காலம் எங்களோட அப்பா காலத்துல இருந்து நாங்கள் தொழில் இல்லாமல் ரோட்டில் நிற்கிறோம். சரியா? அப்போ நாங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு இன்றைக்கு எங்களுக்கு கடை இல்லை. இன்றைக்கு 1974லேருந்து 2000 ஆண்டு இடம்பெயர்வு வரைக்கும் கடை நடத்தின எங்களுக்கு கடை இல்லை. ஆனால் இப்போ இங்கேருந்து வந்த புது ஆட்களுக்கு கடை ஒதுக்குறீங்க. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் எதுவுமே உங்களுக்கு கேட்க இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு தாங்க. இந்த நாங்கள் இவ்வளோ காலம் இருந்து நாங்கள் எங்களோட பழைய கடைக்காரரை கூப்பிட்டு எங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் எங்களுக்கு கடைகள் ஒதுக்கப்பட வேணும். மீதி இருக்கிற கடைகளை நீங்கள் டெண்டர் விடலாம். அது டெண்டர் என்று ஓப்பன் டெண்டர் தென்முறை அது அது அதை நீங்கள் ஆனால் இருக்கிற ஆட்கள் என்ற அனுமதியோட பழைய கடைக்கார உரிமையாளர் அவருடைய வாரிசுகள் எல்லாரும் இஞ்சான் இருக்கிறோம். அதனால் இந்த நகர சபைக்கும் மேத ஆளுநர் அவர்களுக்கும் மற்றும் ஜனாதிபதி யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிற ஒரே ஒரு விஷயம், பழைய உரிமை உள்ள கடைக்காரர் அவ்வளோ பேருக்கும் சலுகை அடிப்படையில் கடையை வழங்கிட்டு மீதி கடையில் வந்து டெண்டருக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ எங்களோட கடை நடத்தின ஐயா தான் இவரும், எனக்கு பக்கத்து கடை. நாங்கள் என்ன பாருங்க, ஒரு தொழிலும் இல்லை, இப்போ கச்சான் விற்கிறார். நாங்கள் ஒரு முதலாளியாக ஒரு காலத்தில் 2000 ஆண்டு வரைக்கும் இந்த நகர சபையில் வாழ்ந்து போட்டு இன்றைக்கு இவர் கச்சான் விற்கிறார். நாங்கள் தெரு தெருவா வயரிங் வேலை செய்கிறோம். எங்களுக்கு ஒரு கடை இருந்தால் நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வோம்.
அதனால் நீங்கள் மீடியாக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை. நாங்கள் ஒரு ஒன்றரை மாதமாக இது நாங்கள் இன்றைக்கு வந்து திடீரென்று வந்து இதில் வந்து ஒன்று கூட இல்லை. இந்த பிரச்சனை டெண்டரில் போட்ட காலத்துலேருந்து ஒன்றரை மாதமாக நாங்கள் இந்த நகர சபைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்போ அவர் கடைசியாக எனக்கு சொன்னவர், நாங்கள் ஒன்றும் செய்யலை, நாங்கள் மேலிடத்துக்கு அறிவிக்கிறோம், எல்லா அறிவிப்பும் தந்து உங்களுக்கு சொல்லி போட்டு தான் செய்வோம். அறிவிக்கிறோம் அறிவிக்கிறோம் எங்களை காலம் தாழ்த்தி போட்டு நாளைக்கு டெண்டர் ஓப்பன் பண்ண போறீங்க. அப்போ எங்களுக்கு அப்போ நாங்கள் ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக இங்கே திரிஞ்சு நாங்கள் கஷ்டப்பட்டக்கு என்ன பிரயோசனம் இருக்குது?
2005ஆம் ஆண்டு காசும் வேண்டியிருக்கணும். 2005ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு இந்த நாங்கள் பிரதேச சபை காசு கட்டியிருக்கிறோம். பிரதேச சபை காசெல்லாம் கட்டியிருக்கோம். ஓ ஓ எங்களுக்கு தரலாம் தரலாம்னு இதோட 5 பேர் வந்துருப்போம்.
மைக்கை பார்த்து கதைங்க.
ஒவ்வொரு முறையும் கொண்டாந்துட்டு எங்கள் ஆவணங்களை கொடுக்கறது. இப்போ இவருக்கு வேறு சண்டி தினத்தில் வாரார். இப்போ இருக்கிற செயலாளர் வந்து சண்டி தினத்தில் வாரார். நான் இல்லைன்னா என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார். அப்போ நாங்கள் என்ன செய்கிறது?
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இங்கே உள்ள நடைமுறை எதுவும் தெரியாது, தான் வந்து ஒரு வருட காலம் தான் ஆகுது. ஒரு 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 பொறுப்பான பதவிக்கு வந்து பொறுப்பான ஒரு அதிகாரியாக இருந்து கொண்டு இப்படி சொல்ல, நீங்கள் ஒரு வருட காலத்துக்கு முதல் அவர் வந்திருந்தாலும் இங்கே உள்ள நடைமுறைகள் இங்கே உள்ள இதில் அவர் தெரிஞ்சிருக்கணும். இப்போ அவர்கிட்ட ஆவணங்கள் இருக்குது. நாங்கள் 74ஆம் ஆண்டு எங்களோட அப்பாண்ட பேரில் உள்ள கடை, எங்களோட பேரில் உள்ள கடை, இங்கே பார்த்து எங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது.
சகலரும் கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரி இங்கே நகரசபையில் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. சரி பார்க்கட்டும், சரியான நபர்களுக்கு சரியான தீர்வை வழங்கிட்டு அவைகள் மேற்கொண்டு மீதம் கடை இருந்தால் அவைகள் டெண்டரில் கொடுக்கலாம். பழைய கடைக்காரருக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை கொடுத்ததுக்கு பிறகுதான் இவைகள் யாருக்கும் கடை டெண்டரில் கொடுக்கலாம்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்துக்கு தொடர்ச்சியான பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் பாதகமான காரணிகள் இருப்பின் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் பரிசோதனைகளின் போது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவில் காற்றின் தரம் காணப்படுமாயின் அது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராயுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த திருமதி உமாசுகி நடராஜா என்பவர் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட யாழ் குடாநாட்டு பிரதேசத்தின் காற்றின் தரம் தொடர்பில் பொறுப்பான அரசு நிறுவனங்களால் முறையான விசாரணைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ரவின் மத்ரநாத் தாபரே நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சமர்ப்பிக்கப்பட்ட காரணிகளை பரிசீலித்த நீதிமன்ற அமர்வு சம்பந்தப்பட்ட மனுவை விசாரிக்க அனுமதித்து இந்த உத்தரவை பிறப்பித்தது. இதனையடுத்து மனு மீதான விசாரணை மார்ச் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யக்கோரி அவருக்கு எதிராக கியூஓ வாரண்டோ விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது வைத்திய அதிகாரி பதவியை ராஜினாமா செய்யாததால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க தகுதியற்றவர் என சிவில் செயற்பாட்டாளர் ஓஷல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த விவகாரம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு வந்தது. ஜனவரி 2025 15ஆம் தேதியன்று விசாரணைக்காக நிர்ணயிக்கப்பட்டது. மனுதாரர் சார்பில் ஷெனால் பெர்னாண்டோவுடன் சட்டத்தரணி NK Ashok பரன் ஆஜரானார். இலங்கையின் புதிய சபாநாயகராக கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்றம் இன்று கூடிய போது பிரதமர் ஹரணி அவரின் பெயரை முன்மொழிய சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அதனை வழிமொழிந்தார். தேசிய மக்கள் சக்தியின் பொலன்னறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விக்ரமரத்ன புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை 2024 டிசம்பர் 13ஆம் தேதி முதல் அமுலாகும் வகையில் அசோக சப்புமல் ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அறிவித்து ஜனாதிபதியின் செயலாளரால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
I request that a name of a member of parliament be proposed.
Honorable Idampitiya Gedara Wanigasuriya Mudiyanselage Jagath Wickramaratne, Member of Parliament, for the office of Speaker of the 10th Parliament.
Could somebody second this proposal?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධූරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ඉඩම්පිටියේ ගෙදර වනිගසූරිය මුදියන්සේලාගේ ජගත් වික්‍රමරත්න මැතිතුමා සුදුසු යැයි ගරු අග්‍රාමාත්‍යතුමා විසින් කරන ලද යෝජනාව මම ස්ථිර කරමි.
Any other names, please? As no other member of parliament has been proposed and seconded, I declare to this House that the Honorable Idampitiya Wanigasuriya Mudiyanselage Jagath Wickramaratne, Member of Parliament, has been duly elected to the office of Speaker of the 10th Parliament. The Honorable newly elected Speaker shall now take the chair.
ගරු මන්ත්‍රීවරුනි, මෙම උත්තරීතර සභාවේ කතානායක වශයෙන් මා තෝරාපත් කර ගැනීම සම්බන්ධව ඔබ සැමට මාගේ ස්තුතිය මෙම අවස්ථාවේදී පිරිනමනවා.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இயங்குகின்ற தனியார் கல்வி நிலையங்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட தரம் 9 மற்றும் 9ற்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளுக்கான கல்வி நடவடிக்கைகளை வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நிறுத்துவது தொடர்பாக அந்த கலந்துரையாடல் அமைந்திருந்தது. அந்த கலந்துரையாடலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உள்ள பிரதேச செயலாளர்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்களுடைய முகாமையாளர்கள், இயக்குநர்கள் மற்றும் குழு வகுப்புகளை நடத்துகின்ற ஆளணியினர் உட்பட அனைவரும் அழைக்கப்பட்டு அந்த கலந்துரையாடல் என்று மாவட்ட செயலகத்திலே மேற்கொள்ளப்பட்டது. அதிலே எடுக்கப்பட்ட தீர்மானமாக தரம் 9 மற்றும் 9ற்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளிலே இருக்கின்ற தனியார் கல்வி நிலைய வகுப்புகளை வெள்ளிக்கிழமை பிற்பகலிலும் ஞாயிற்றுக்கிழமை முழுமையாகவும் இடைநிறுத்துவதென்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு ஒரு சில தனியார் கல்வி நிலைய இயக்குநர்கள் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் அவர்களுக்கு இதற்கான காரணம் சரியான முறையிலே வெளிப்படுத்தப்பட்டது. ஒரு சில தனியார் கல்வி நிலையங்களுடைய இயக்குநர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக அந்த செயற்பாட்டை மேற்கொள்வதாகவும் அது பெற்றோர் மத்தியிலே நல்ல வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் தங்களுடைய கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார்கள். தனியார் கல்வியுடைய இயக்குநர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளிலே மாலை நேரங்களிலே வகுப்புகளை வைப்பதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாங்கள் ஏற்கனவே மாவட்ட செயலகத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே தனியார் கல்வி நிலையங்களை வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் தரம் 9, 9க்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அதே வகுப்புகளிலே முழுமையாகவும் இடைநிறுத்தி மாணவர்களை இணைப்பாட விதான செயற்பாடுகள் மற்றும் ஆன்மீக ரீதியான செயற்பாடுகளிலும் அல்லது அவர்களுடைய ஒரு ஓய்வு நிலைக்காகவும் அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இதற்கான மேற்பார்வை நடவடிக்கைகளை பிரதேச செயலாளர்களை மேற்பார்வை செய்யுமாறும் அந்த வகையிலே இதற்கு தனியார் கல்வி நிலையங்களும் மற்றும் குழு வகுப்புகளை நடத்துபவர்கள் ஒத்துழைப்பை வழங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதற்கு மேலதிகமாக தனியார் கல்வி நிலையங்களுடைய நிர்வாகிகள் கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். நாங்களும் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதாவது இவ்வாறான ஓய்வு நாட்கள் கிடைக்கின்ற போது பெற்றோர்கள், ஒரு சில பெற்றோர்கள் அவர்களை அந்த பிள்ளைகளை குழு வகுப்புகளுக்கோ அல்லது தனியார் வகுப்புகளுக்கோ அனுப்புவதாக கூட அவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆகவே இது எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த இளம் பராயத்தினருக்கான ஒரு ஆரோக்கியமான முயற்சியாகவே முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே அந்த வகையிலே தனியார் கல்வி நிலையங்கள் இதற்கு ஒத்துழைப்பை வழங்குகின்ற நேரத்திலே பெற்றோர்களும் இதற்கான ஒத்துழைப்பை முழுமையாக வழங்க வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஒவ்வொரு பிரதேச செயலாளர்களும் தங்களுடைய பிரதேசத்திற்குட்பட்ட தனியார் கல்வி நிலையங்கள் தொடர்பான அவதானிப்பினை மேற்கொண்டு ஜனவரி மாத இறுதிக்குள்ளே அந்த தனியார் கல்வி நிலையங்கள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல், அதாவது குழு வகுப்புகளை மேற்கொள்வதை இணைத்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதற்குரிய பொருத்தமான பொறிமுறையினூடாக இதனை மேற்பார்வை செய்யுமாறு, அவர்களுடைய இருக்கின்ற உத்தியோகத்தர் மூலம் இதனை மேற்பார்வை செய்யுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட ஒரு சில தனியார் கல்வி நிலையங்களிலே அடிப்படை வசதிகளற்ற நிலையிலே அந்த கல்வி நிலையங்கள் இயங்குவதாகவும் எங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பிலும் தனியார் கல்வி நிலையங்களை அக்கறை செலுத்துமாறு எங்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தனியார் கல்வி நிலைய முன்றலிலே, அதாவது பிரதான வீதிகளை அண்டிய பகுதிகளிலே பல்வேறுபட்ட போக்குவரத்து நெருக்கடிகள் இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய வளமையான போக்குவரத்துக்கு இடையூறு செய்வதாக தனியார் கல்வி நிலையங்கள் முடிவடைகின்ற நேரத்திலே பெற்றோர்கள் கூட்டமாக அந்த வீதியிலே நிற்கின்ற காரணத்தினாலே போக்குவரத்திலே பாரிய இடர்பாடு இருப்பதாக முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதற்குரிய சரியான பொறிமுறையை நேர சூசி அடிப்படையிலே அதற்குரிய சரியான பொறிமுறையை தனியார் கல்வி நிலைய இயக்குநர்களை மேற்கொள்ளுமாறு எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு அந்த அறிவுறுத்தல்களை சரியான முறையிலே பின்பற்றாத பட்சத்திலே போலீசார் மூலமாக அந்த போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்கள் நினைக்கிறேன் தனியார் கல்வி நிலையங்கள் அதுக்குரிய சரியான பொறிமுறை ஒன்றை ஒரு மாத காலத்துக்குள்ளே தாங்கள் வகுத்துக் கொள்வார்கள் என்று நம்பிக்கை வெளியிடுகின்றோம். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு கல்வி நடவடிக்கைகளை தனியார் கல்வி நிலையங்கள் ஆரம்பிக்கின்ற இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் இந்த கலந்துரையாடலை இந்த டிசம்பர் மாதத்திலே ஏற்பாடு செய்து நடைமுறைப்படுத்தி அவர்களுக்கு வேண்டிய கால அவகாசத்துடன் அவர்கள் அந்த நேர சூழ்ச்சிகளை தயாரிப்பதற்குரிய பொருத்தமான கால அவகாசத்துடன் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கலந்து கொண்ட ஒரு சில தனியார் கல்வி நிலையங்கள் தாங்கள் 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறியிருந்தார்கள். உண்மையிலே மூன்றாம் தவணை 2024ஆம் ஆண்டிற்குரிய மூன்றாம் தவணைக்குரிய கல்வி நடவடிக்கைகள் பாடசாலைகளிலே பூர்த்தி செய்யாத நிலைமையிலே தனியார் கல்வி நிலையங்கள் தங்களுடைய அடுத்த ஆண்டிற்கான ஆரம்பங்களை அல்லது கல்வியாண்டை ஆரம்பிக்கின்ற அந்த போட்டித்தன்மையான செயற்பாடுகளை நான் அதை தவிர்க்குமாறு அவர்களுக்கு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் பிள்ளைகள் முழுமையாக இந்த தங்களுடைய ஓய்வுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது பிள்ளைகளுடைய அந்த ஆரோக்கியமான சூழலை உருவாக்க வேண்டும் என்ற பல பெற்றோருடைய நோக்கத்திற்காக இந்த தீர்மானம் எங்களாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.